சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத வாசனை பாட்டு.
Hi friends, welcome to RuthvikLifeOfTravel YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனலா pullaveli waterfalls. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.
Dindigul மாவட்டத்தில் ஆத்தூர் தாலுகாக்கு உட்பட்ட மணலூர் pullaveli பகுதியில் இயற்கை எழில் சூழ்ந்த அழகான pullaveli falls அமைஞ்சிருக்கு. pullaveli அருவிக்கு செல்லும் வழியிலேயே சின்ன சின்ன கிராமங்கள், வியூ பாயிண்ட்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாளில் எப்படி ட்ரிப்பை பிளான் பண்ணுறது, இங்கே எப்படி போகிறது, என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பெரும்பாறை அருகே இயற்கை எழில் மிகுந்த pullaveli falls அமைஞ்சிருக்கு. pullaveli நீர்வீழ்ச்சியை சுற்றி இருக்கும் பெரும்பாறை, கொங்கப்பட்டி, மஞ்சள் பரப்பு, தடியங்குடிசை, குப்பமால்பட்டி, கள்ளக்கிணறு, பன்றிமலை, ஆடலூர் மலை கிராமங்களில் மழை பெய்யும் போது pullaveli நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும். ஆர்ப்பரித்து கொட்டும் நீரை பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். இந்த அழகிய அருவி திண்டுக்கல்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், தேனியில இருந்து அறுபத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையில் இருந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் மலை அடிவாரத்தில் அமைஞ்சுள்ளது சித்தரேவு கிராமம். இங்கிருந்து thandikudi செல்லும் மலைச்சாலையில் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது pullaveli மலை கிராமம். இந்த கிராமத்துக்கு அருகே உள்ள வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கு pullaveli அருவி. செல்லும் வழியில் நிறைய அழகான சின்ன சின்ன கிராமங்களும் வியூ பாயிண்ட்டுகளும் இருக்குது. சித்தரேவு பகுதியிலிருந்து துவங்கப்படும் மலைப்பாதையில் நம்ம பயணம் செய்யும்போது மலை உச்சியிலிருந்து பிரமிக்க வைக்கும் பள்ளத்தாக்கு, நெளிவு சுழிவான வளைவுகள் உள்ளிட்டவை கண்களை இமைக்காமல் பார்க்க வைக்கும் விதமாக அமைஞ்சிருக்கு.
pullaveli நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வழியில் அழகான மலைப்பகுதியின் ஈரப்பதமான காற்று, மூலிகையுடன் கலந்த இயற்கை நறுமணம், பல்வேறு மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடிகள் உள்ளது. எங்கே பார்த்தாலும் பசுமை, சுற்றிலும் இதமான வானிலை, குளிர்ச்சியான நீர் அப்படின்னு இந்த இடம் ரொம்பவே ரம்மியமாக இருக்குது. தேக்கு மரம், சவுக்கு மரம், பலாமரம், பலா மரத்தில் ஏற்றி விடப்பட்ட மிளகு கொடிகள், இது மாதிரி நிறைய இயற்கை காட்சிகளை நம்ம கண்குளிர பார்க்கலாம். காட்டு யானை, காட்டு அணில், குரங்குகள், இது மாதிரி நிறைய வன விலங்குகளும் நமது கண்ணில் தென்பட வாய்ப்பு இருக்குது. pullaveli மலை கிராம பகுதியில் முக்கியமாக மலைவாழை, சவ் சவ் இது மாதிரி பயிர்கள் தான் நிறையா பயிரிட்டு வராங்க. விடுமுறை நாட்களில் பார்த்தீங்கன்னா pullaveli நீர்வீழ்ச்சிக்கு வந்து நீராடி மகிழ்வதுடன் இயற்கையை ரசிச்சுட்டு போகிறாங்க. இயற்கை சூழல் நிறைந்த இப்பகுதி சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துட்டு வருது. pullaveli அருவியில் ஐநூறு அடி பள்ளத்தில் தண்ணீர் விழுகுது. இந்த நீர்வீழ்ச்சியில் பெருக்கெடுத்து ஓடும் தண்ணீர் ஆத்தூர் காமராஜர் அணைக்கு போகுது. திண்டுக்கல் நகர் மக்களுக்கு இங்கிருந்து தான் குடிநீர் போகுது. பல ஆண்டுகளுக்கு முன்பு பிரிட்டிஷ் காலத்தில் மரத்தாலான தொங்கு பாலத்தை அமைச்சாங்க. இந்த பாலத்தை இப்பகுதியில் இருக்கவங்க ஆடு பாலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முறையான பராமரிப்பு இல்லாததால் ஆடு பாலம் தற்போது சேதமடைஞ்சு ஆபத்தான நிலையில இருக்கு. மரப்பாலம் சேதமடைஞ்சிருக்கனால தற்போது தற்காலிகமாக தகரத்தை கொண்டு ஆபத்தான பாலத்தை அமைச்சிருக்காங்க. pullaveli நீர்வீழ்ச்சி எந்த அளவுக்கு அழகா இருக்குதோ அதே அளவுக்கு அபாயகரமானதாகவும் இருக்கு. நீர்வரத்து அதிகமுள்ள இடம், வழுக்கு பாறைகள் இங்கெல்லாம் வந்து போகக்கூடாது. மேலும் வழுக்காத செருப்புகள், மாற்று துணி, டவல், குடிநீர், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. அழகு இருந்தால் ஆபத்து இருக்கும் அப்படிங்கிற பழமொழி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ஏற்றவாறு தான் இந்த pullaveli நீர்வீழ்ச்சியில் ஒரு பகுதியில் பயங்கர பள்ளத்தாக்கு பகுதியும் இருக்குது. இதை அருவியின் மேற்பரப்பில் இருந்து அருவியை கண்டு ரசிக்க முடியுமே தவிர குளிக்க முடியாது. அருவியின் மேற்பரப்பு பாறையாக இருக்கிறனால அருவியிலிருந்து விழும் தண்ணீர் தெரிச்சு விழுந்து வழுக்கு பாறையாக மாறியிருக்கு. பல நூறு அடி கீழே அபாயகரமான பகுதியில் அமைஞ்சிருக்க அருவியில இறங்கி சென்று குளிப்பது அப்படிங்கிறது வினையை விலை கொடுத்து வாங்குவதற்கு சமமானது. இதை அறியாமல் பாறையில இறங்கி அருவியை நெருங்கி சென்று புகைப்படம் எடுக்கும்போது தான் ஆபத்தை சந்திக்கிறாங்க.
சுற்றுலா வரும் இளைஞர்கள் அந்த பயங்கர பள்ளத்தாக்கு பகுதியை பார்வையிட துணிந்து சென்று இறந்திருக்காங்க. pullaveli அருவியில் இதுவரை பதினாலு பேர் தவறி விழுந்து இறந்திருக்காங்க. அதில் ரெண்டு பேரோட உடல் வந்து மீட்கப்படலை. மற்றவர்களோட உடல் வந்து சிதைந்த நிலையில தான் மீட்கப்பட்டிருக்கு. எனவே அருவிக்கு பார்க்க மட்டுமே செல்ல வேணும், குளிக்க சென்று ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இதனால் ஆபத்து நிறைந்த இப்பகுதிக்கு சென்று குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. இளைஞர்கள் சிலர் தடையை மீறி அருவிக்கு சென்று குளிக்கிறாங்க. மேலும் அந்த பகுதியில் ஆபத்தான முறையில் புகைப்படமும் எடுக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பகுதி சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டு தான் இருக்காங்க. pullaveli நீர்வீழ்ச்சியை அரசாங்கம் நல்ல முறையில் பல்வேறு பாதுகாப்பான ஏற்பாடுடன் சுற்றுலா தலமாக அமைக்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நீங்கள் காலை உணவுக்கு பின்னாடி பயணத்தை தொடங்குறீங்கன்னா அடுத்த ஒன்றரை மணி நேரத்தில் அருவியை அடைஞ்சிடலாம். நீங்கள் பைக்கில் போகிறீங்க அப்படின்னா அருவிக்கு அருகே பைக்கை பார்க் செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த அருவிக்கு அருகே உள்ள சின்ன நீர்வீழ்ச்சியில் எவ்வளோ நேரம் வேணாலும் ஆனந்தமாக ஆட்டம் போடலாம். இதை அருவியின் மேற்பரப்பில் இருந்து அருவியை கண்டு ரசிக்க முடியுமே தவிர குளிக்க முடியாது. அருவியின் மேற்பரப்பு பாறையாக இருக்கிறனால அருவியிலிருந்து விழும் தண்ணீர் தெரிச்சு விழுந்து வழுக்கு பாறையாக மாறியிருக்கு. பல நூறு அடி கீழே அபாயகரமான பகுதியில் அமைஞ்சிருக்க அருவியில் இறங்கி சென்று குளிப்பது அப்படிங்கிறது வினையை விலை கொடுத்து வாங்குவதற்கு சமமானது. இதை அறியாமல் பாறையில் இறங்கி அருவியை நெருங்கி சென்று புகைப்படம் எடுக்கும்போது தான் ஆபத்தை சந்திக்கிறாங்க. சுற்றுலா வரும் இளைஞர்கள் அந்த பயங்கர பள்ளத்தாக்கு பகுதியை பார்வையிட துணிந்து சென்று இறந்திருக்காங்க. pullaveli அருவியில் இதுவரை பதினாலு பேர் தவறி விழுந்து இறந்திருக்காங்க. அதில் ரெண்டு பேரோட உடல் வந்து மீட்கப்படலை. மற்றவர்களோட உடல் வந்து சிதைந்த நிலையில தான் மீட்கப்பட்டிருக்கு. எனவே அருவிக்கு பார்க்க மட்டுமே செல்ல வேணும், குளிக்க சென்று ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இதனால் ஆபத்து நிறைந்த இப்பகுதிக்கு சென்று குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. இளைஞர்கள் சிலர் தடையை மீறி அருவிக்கு சென்று குளிக்கிறாங்க. மேலும் அந்த பகுதியில் ஆபத்தான முறையில் புகைப்படமும் எடுக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பகுதி சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டு தான் இருக்காங்க. pullaveli நீர்வீழ்ச்சியை அரசாங்கம் நல்ல முறையில் பல்வேறு பாதுகாப்பான ஏற்பாடுடன் சுற்றுலா தலமாக அமைக்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நீங்கள் காலை உணவுக்கு பின்னாடி பயணத்தை தொடங்குறீங்கன்னா அடுத்த ஒன்றரை மணி நேரத்தில் அருவியை அடைஞ்சிடலாம். நீங்கள் பைக்கில் போகிறீங்க அப்படின்னா அருவிக்கு அருகே பைக்கை பார்க் செஞ்சுக்கலாம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.